தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வு கொடுக்கிற வழிகாட்டியே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும், எங்கள் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றி. பராமரிக்கிறீரே, நன்றி. ஆசிர்வாதத்திலே அன்பிலே வேரூன்ற செய்கிறீரே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் விண்ணக மகிமையை காண அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை எங்களுக்கு உணர்த்துகிறீரே, நன்றி. எங்கள் உள்ளங்களும் இல்லங்களும் அன்னை மரியாளை போல தாழ்ச்சியிலும் எளிமையிலும் உத்தமத்திலும் உன்னதத்திலும் பரிசுத்தத்திலும் வாழ வளர எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே, நன்றி. சிறந்த எடுத்துக்காட்டாய், சொல்ல முடியாத ஒரு முன்னோடியாய் எங்களுக்கு அன்னை மரியாவை கொடுத்தீரே, நன்றி அப்பா. நாங்களும் சாட்சிய வாழ்வு வாழ, நாங்களும் எடுத்துக்காட்டாய் இருக்க, நாங்களும் உகந்தவர்களாய் உன்னதமானவர்களாய் இருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாத்தீரே, நன்றி அப்பா. இந்த இரவை ஆசிர்வதிப்பீராக, இந்த இரவை பொறுப்பெடுப்பீராக, இந்த இரவை வழிநடத்துவீராக. இந்த இரவு முழுவதும் நாங்கள் பாதுகாக்கப்படுவோமாக. இந்த இரவிலே நாங்கள் அரவணைக்கப்படுவோமாக. எங்கள் வாழ்வும் குடும்பமும் இந்த இரவிலே உமக்கு சொந்தமாய் மாறுவதாக. எங்கள் உள்ளங்களும் இல்லங்களும் இந்த இரவிலே பாதுகாக்கப்படுவதாக. அன்னையின் பரிந்துரை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிரம்பி இருப்பதாக. விண்ணகத்திற்கு உரியவர்கள் நாங்கள் என்கிற எண்ணம் இந்த இரவிலே எங்களுக்கு கிடைக்கப் பெறுவதாக. புனிதர்கள் மறைசாட்சிகள் தேவ அன்னை எங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.